ஸ்வேதா, two K kid ஒரு நைன்டிஸ் கிட் அப்படி சொல்லலாம்.
ம். ஆ, ஆ.
இப்போ நான் வந்து அவ்வளோவா இன்ஸ்டாகிராம்லலாம் ஆக்டிவாக இருக்க ஒரு பர்சன் இல்லை. இந்த ட்விட்டரு, ஃபேஸ்புக்கோட சரி.
ம்.
இப்போ நீங்கள் வந்து இன்ஸ்டாவில் ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. இப்போ இந்த விஜய் வந்து அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அரசியலே தெரியாத, இல்லை அரசியலே பிடிக்காத, அரசியலுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்கிற யங்ஸ்டர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா tvk tvk நீங்கள் இன்ஸ்டாவில் போய் ஏதாவது ஒரு பொலிட்டிஷியன் பேசுகிற வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா tvk டிவிகேன்னு போட்டுக்கிட்டே இருக்காங்க.
கண்டிப்பா சார். ம். ம்.
இப்போ நேற்று கூட ஒரு நான் நியூஸ் பார்த்தேன், இன்ஸ்டாகிராமில் வந்து ஒன் மில்லியன் ஷேர் நம்ம பண்ணியிருக்காங்களாம் விஜயோட அந்த செல்ஃபி வீடியோவை.
ஆமா. ம். ஆமா. விஜய் அவர்களோட பேஜ் பார்த்தீங்கன்னா, அவர் ஆரம்பிக்கும் போதே வந்து ஒரு ஸ்வைப் பண்ணிட்டு அடுத்த ஸ்வைப் வரதுக்குள்ளேயே வந்து ஒரு ஆயிரம் ஃபாலோவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுறாங்க. இதெல்லாம் வந்து இவருக்கு தான் நடக்கும் அப்படின்ற மாரி, அது அவருடைய ஆக்டிங் இருந்தனாலே வந்து அவருக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு ஃபாலோவர்ஸ் செட்டப் இருக்கிறாங்க. அந்த ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் அப்படின்றது சவுத் தமிழ்நாட்டிலே வந்து அ அதிகமா போடப்பட்ட போஸ்ட்ல ஷேர் போஸ்ட்லயே வந்து அதிகமா ஷேர் பண்ணப்பட்டது வந்து இவரோட இதுதான் இருக்கு. லைக்ஸுமே அந்த அளவுக்கு வாங்கியிருக்குன்னா, அது அந்த பர்ட்டிகுலர் வீடியோ மாநாட்டப்போ அந்த அந்த திடல்ல எடுத்த அந்த வீடியோ தான் வந்து அவ்வளவு தூரம் ரீச் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களுடைய இதுல வந்து அரசியலும் சரி, எல்லாமே எல்லா வித வகையிலுமே வந்து ஒரு ஆக்டிவா தான் இருக்கிறாரு. ஆனா அவரு அவரே அதை ஹேண்டில் பண்றாரான்னு கேட்டா அவர் ஓப்பனா மேடையிலேயே சொல்லிட்டாரு, என்னோட டீம் தான் வந்து அட்மின் தான் வந்து ஹேண்டில் பண்றாங்கன்றத ஓப்பனா சொல்லிட்டாரு.
அட்மின். ஆமாம்,
சோ இப்போதைக்கு பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய இதுதான் வந்து அதிகமா ஷேர் பண்ணி மக்கள் மத்தியில போய் சேரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
நான் வந்து நேற்று கூகுள் பண்ணி பார்த்தேன் எவ்வளோ யூசர்ஸ் இருக்காங்க அப்படின்னா ஒரு அரௌண்ட் ஒரு four fifty one million users வந்து இன்ஸ்டாவில் இருக்காங்களாம்.
ம். ம். ம்.
எல்லாம் நிறைய கண்ட்ரீஸில் இன்ஸ்டா இருக்குது. அதில் பார்க்கும்போது யூசர்ஸ் பேஸில் வந்து இந்தியா தான் ஃபஸ்ட்டில் இருக்குது.
ம்.
அப்போ வந்து இன்றைக்கி இருக்கிற அந்த யங்கர் ஜென்ரேஷனில் மேக்ஸிமம் வந்து இன்ஸ்டாவில் தான் இருக்காங்க. ஃபேஸ்புக்லலாம் அது கொஞ்சம் ஒரு பூமர் அங்கிள்ஸ் இல்லை எயிட்டிஸ் கிட்ஸு.
கொஞ்சம் கம்மி தான். Facebookலாம் வந்து இருந்தது சார். இப்போ நாங்கெல்லாம் வந்தோம்னா எங்களோட ஜென்ரேஷன்ல இன்ஸ்டா தான் வந்து இது. எங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க தான் வந்து Facebookலாம் ரொம்ப யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களோட ஜென்ரேஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டா தான் வந்து ஃபேஸ்புக் ஆயிடுச்சு. Facebookலாம் வந்து அஹ், எங்களுக்கு நைன்டிஸ் கிட்ஸ், நைன்டிஸ்க்கு மேல இருக்கிறவங்க தான் வந்து ஃபேஸ்புக் அதிகமா யூஸ் பண்ணக்கூடிய யூசர்ஸா இருக்கிறாங்க பேசிக்கா.
கரெக்ட் நீங்கள் சொல்கிறது.
ம்.
இப்போ விஜய் வந்து இவ்வளோ ரீச் இருக்கு இல்லையா விஜய்க்கு, என்னதான் ஒரு ஆக்டராக இருந்தாலும் இப்போ அவர் எல்லா சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ்லையும் பேஜஸ் வச்சிருக்காரு.
ஆமா. ம்.
இப்போ அவர் கூட ட்விட்டரில் வந்து அந்த tvk விஜய் ஹேண்டிலுக்கு பெரிய ஃபாலோயர்ஸ் இல்லை, ஃபேஸ்புக்லேயும் அவங்களுக்கு சரியான ஒரு ஹேண்டில்லாம் இல்லை.
ம்.
ஆனால் இன்ஸ்டாவில் அவருடைய அந்த பேஜ் வச்சிருக்காரு. எனக்கு இப்போ என்னென்னா, நம்ம இந்த ஒரு விஷயத்தான் நான் பேசணும்னு நினைக்கிறேன். politicians எல்லாம் எவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்க இன்ஸ்டாகிராமில்.
ஆமா. ம்.
இப்போது இந்த இந்த ஜென்ரேஷனுக்கு முன்னாடி இப்போ எங்கள் நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கட்டும், இல்லை எங்களுக்கு முன்னாடி எயிட்டிஸ் செவன்ட்டீஸ் இவங்கெல்லாம் வந்து ஒரு பொலிட்டீஷியனை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அவங்க மேடையில் பேசுகிறத அதிகமாக பார்ப்பாங்க, இல்லை பேப்பரில் படித்து தெரிஞ்சுக்கிறது, டிவியில் பார்க்குறது, இல்லை கொஞ்சம் இப்போன்னு பார்த்தா யூடியூப் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது.
ஆமா.
ஆனால் இந்த யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, இப்போ உங்களுடைய ஜென்ரேஷனுக்கு அப்புறமா இப்போ நீங்கள் டூ கே கிட்டு, இதுக்கடுத்து ஜென்சி கிட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க.
ஆமா.
ஆ
எங்களுக்காக தான் சார் நியூஸ் கார்ட்ஸே போட ஆரம்பிச்சிருக்காங்க. எங்களுக்கெல்லாம் நியூஸ் கார்ட்ஸ் தான் கரெக்டா இருக்கும்னு சொல்லி நியூஸ் கார்ட்ஸே இப்ப அந்த ட- இதுவே வந்து இப்போ இருந்தானே ஃபாலோ பண்றாங்க. எங்களோட ஆடியன்ஸ் வந்து மோஸ்ட்லி வந்து நியூஸ் கார்ட்ஸ் தான் பார்த்து அதுல அதுல ஒரு ஒரு ஆறு லைன் வருது, அந்த ஆறு லைன்லயே நாங்க மொத்த நியூஸையும் தெரிஞ்சுக்கிறோம்.
தெரிஞ்சுக்கிறோம்.
அப்படிதான் வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல நாங்க அதுதான் வந்து விரும்புறாங்க. அவ்வளவுதான் வந்து டைம் இருக்குன்னு சொல்றாங்க கேட்டா.
அப்போ politicians வந்து அங்கே நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணோம்ல.
ம்.
ஏன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராம் தான் அப்படின்னு நம்ம சாதாரணமாக விட்டுட்டு போயிட முடியாது.
ம்.
அங்கே வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்க நீங்கள் பார்த்த வரையும்? இப்போ விஜய் ஒரு ஆக்டர் டர்ன்டு பொலிட்டீஷியன், அவர் வந்து அங்கே அதில் பீக்கில் அவர் தான் இருக்கார்.
ம்.
இப்போ சினிமாவில் அவர் உச்சத்தில் இருக்கேன்னு சொல்கிற மாதிரி இன்ஸ்டாகிராமில் பாப்புலராக இருக்க பொலிட்டீஷியன் அவர் தான்.
ம். ஆமா.
இப்போ அவரை தவிர்த்து மற்ற பார்ட்டிஸ்லாம் இருக்காங்கல்ல, ஒவ்வொருத்தராக நம்ம சொல்லுவோம் யார் யாரெல்லாம் எந்த அளவுக்கு இருக்காங்க.
ஆமா. ம். இப்போ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் ஒரு ஆக்டரா இருந்ததுனால அவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இருக்கு, ஒரு பொலிட்டீஷியனா மாறினதுனால அவருக்கு இவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. மத்த எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா எல்லா கட்சிகளுக்குமே வந்து ஒரு ஐடி விங் இருக்கு. ஐடி விங்குக்கு தான் வந்து அதிகப்படியான ஃபாலோயர்ஸ் வந்து இருக்கிறாங்க. பர்டிகுலரான பர்சன்ஸை தாண்டி அவங்களுக்கு அதிகமான ஃபாலோயர்ஸ் இருக்கிறாங்க ஐடி விங்ஸ்க்கு. ஸோ இப்போ அந்த வகையில யங்ஸ்டர் யங்ஸ்டர் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லணும்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்குமே ஓரளவுக்கு ஆக்டிவாவும் இருக்கிறாரு. அவருடைய பர்சனல் லைஃப்ஸையுமே வந்து அவருடைய ஃபேமிலி புகைப்படங்கள் போடுறதா இருக்கட்டும் அதையுமே ஷேர் பண்றாரு. கட்சி சார்ந்த விஷயங்களையுமே வந்து ஷேர் பண்றாரு. மத்தபடி ஆஸ் அ வியூவரா நான் வந்து ஒரு யூசரா பார்க்கும்போது ஒரு பிஆர் மாதிரி தான் வந்து எல்லா தலைவர்களும் வந்து அவங்களுடைய இன்ஸ்டா பேஜை வந்து ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னு தோணுது. பிஆர்னா இப்போ தனியா நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அதுக்கு தனியா வச்சு பண்றதை அவங்க அதே தான் பண்றாங்க. ஆனா சோஷியல் மீடியா வேற, பிஆர் டீம் வேற அப்படின்றது ஒண்ணு இருக்கு. பட் சோஷியல் மீடியாவை பிஆரா அவங்க வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னு தான் தெரிய வருது. அதே மாதிரி முதல் கட்டத்துல இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு பெரிய அளவுல சோஷியல் மீடியா யாரும் டைரக்டா யூஸ் பண்ணல, யூஸ் பண்ண தெரியலையா இல்ல யூஸ் பண்ணலையான்ற ஒரு கொஸ்டின் இருக்கு. ஏன்னா எல்லாருமே அட்மின்ஸ் வச்சிருக்காங்க, அட்மின்ஸ் வச்சுதான் யூஸ் பண்றாங்க. ஆனா இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் வந்து யூஸ் பண்றாங்க. அது இப்போ சாட்டை துரைமுருகன் எல்லாம் எடுத்துக்கோங்க, அவர் நல்ல ரொம்பவே ஆக்டிவா ரொம்ப பயங்கரமா வந்து போட் பண்ணிட்டு இருக்கிறாரு அவருடைய சோசியல் மீடியால. ஸோ அவர்லாம் வந்து டைரக்ட் ஹேண்டிலரா இருக்கிறாரு. ஸோ அனலைஸ் பண்ணி பார்த்ததுல முதல் கட்ட தலைவர்களுக்கு பெரிய அளவுல வந்து அதை வேற யாரோ வச்சு போடுறாங்களே தவிர தன்னுடைய சோசியல் மீடியாவை தான் பயன்படுத்துற மாதிரி தெரியல, இன்க்ளூடிங் விஜய் அவர்களையும் சேர்த்துதான்.
இப்போ ரீல்ஸ் எல்லாம் அதிகமாக பார்க்குறாங்க, ரீல்ஸ் ஜென்ரேஷன்னே சொல்லலாம்.
ம். ஆமா.
படங்களே பார்த்தீங்கன்னா ரீல்ஸோட தாக்கத்தை பா நம்ம அதிகமாக பார்க்கணும்.
ம்.
இந்த குட் பேட் அக்லிலாம் எனக்கு பார்க்கும்போது என்னப்பா ரெண்டரை மணி நேரத்துக்கு ஒரு ரீல்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு தான் தோணுச்சு.
ம். ஆமா. ம்.
அந்த அளவுக்கு ரீல்ஸ் எல்லாரும் கன்சியூம் பண்ணுறாங்க. இது வந்து எங்கள் ஜென்ரேஷன்ட்டு அதிகமாக இருக்குது. சொல்லப்போனால் நம்மளுடைய அம்மா அப்பா சொல் சில இட வீட்டுகளில் பாட்டிகள் வரைக்கும் கூட சும்மா ரீல்ஸ் இப்படி வச்சு ரீல்ஸ் இல்லை ஷார்ட்ஸ் இப்படி தள்ளிக்கிட்டே பார்க்குறது வந்து அவங்களுக்கு ஏதோ பிடிச்சிருக்கு.
ம். பாத்துக்கிறேன். ஈஸியா இருக்குல்ல சார்.
அப்போ வந்து இங்கே பார்த்து ஒரு ஒரு ஒப்பீனியன் கிரியேட் ஆகுதுல்ல.
ம்.
சில பேர் வந்து வெளியில் போய், சில பேர் இல்லை பெரும்பாலானவர்கள் வெளியில் போய் ஒரு கட்சியில் ஒரு தலைவர் என்ன பேசுகிறாரு இல்லை இந்த கட்சி என்ன பண்ணுது பார்க்கறது கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அவங்களுடைய வேலைகளை தாண்டி கொஞ்சம் நேரம் அந்த ஃபோனில் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, இல்லை ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, இல்லை ரொ ஃபோனில் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு மற்ற வேலைகளை கொஞ்சம் நேரம் எப்படி வேணாலும் சொல்லலாம்.
ம். கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ண.
அப்போது அங்கே வந்து யார் டாமினேட் டாமினேட்டடாக இருக்காங்களோ அதை வச்சு ஒரு ஒப்பீனியன் கிரியேட் ஆகும்ல. இப்போ சீமானுடைய வளர்ச்சி யங்ஸ்டர்ஸ் மத்தியில் அதிகமாக இருக்கிறதுக்கு News digital platforms அவர் வீடியோஸ் எல்லாம் நிறைய சோஷியல் மீடியாவில் பாப்புலராக இருக்குது.
டிஜிட்டல் தான். ம். digital platform platforms.
அப்படி பார்க்கும்போது இப்போ விஜய்க்கு அது ஈஸியாக நடந்துருது, சீமான் மாதிரி இருக்க பொலிட்டிஷியன்ஸ்க்கும் நடக்குது. இவரை தாண்டி வேற யார் வந்து சோஷியல் மீடியா மூலமாக இல்லை ரீல்ஸ் மூலமாக யங்ஸ்டர்ஸ் கிட்ட போய் சேர்ந்துருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? சில பேர்லாம்
அண்ணாமலை அவர்கள் இருக்கிறாரே சார், அவருமே பயங்கரமா வந்து குறுகிய வட்டத்துல குறுகிய காலத்துல வந்து போய் மக்கள் கிட்ட சேர்ந்த ஒரு தலைவர்னு அண்ணாமலையும் சொல்லலாம். அவர் வெற்றி பெறாரு களத்துல வேற அப்படின்றதெல்லாம் அது உண்மைதான். ஆனா டிஜிட்டல்ல வந்து ஓப்பனா வந்து டிஜிட்டல்ல வந்து இந்த மூணு தலைவர்கள்ல வெற்றின்னு கேட்டீங்கன்னா இவங்க மூணு பேருக்குமே வந்து நிறைய ஓட்டு விழும் தான் நான் சொல்லுவேன். ஆனா களத்துல அது அப்படியே ஆப்போசிட்டா தான் இருக்கு. டிஜிட்டல் வெற்றி அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களையும் கண்டிப்பா நம்ம வந்து சேர்த்துதான் ஆகணும். சீமான் அவர்களும் சரி, விஜய் அவர்களும் சரி, தனியா அதுக்குன்னே வந்து ஒர்க் பண்றாங்க. இப்போ விஜய் அவர்கள் எல்லாம் வந்து சொல்றாங்க, மாநாட்டுல வந்து அவர் பேசவே இல்லை, இவ்வளோ கூட்டம் இருக்கு, ஒண்ணுமே பேசல, எல்லாமே வந்து ஆடியோ லான்ச் மாதிரி ஆஹ் எந்த விஷயம்லாம் வந்து எல்லாமே ஆஹ் அப்படியே சும்மா டைட்டிலா இருக்கட்டும், பாடல் பாட்டு பாடுறது, பஞ்ச் டைலாக்ஸ் இப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
சிம்பிளா பேசிட்டு போயிட்டாரு.
ஆனா அவர் வந்து கரெக்டா அரசியலை வந்து எங்க பண்ணிருக்கிறாருன்னா ட்விட்டர்ல பண்ணிருக்கிறாரு. அவருடைய ட்விட்டர் பக்கத்துல வந்து எதெல்லாம் வந்து கவின் கொலையெல்லாம் பேசணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா அவர் இப்போ நீங்க வந்து அவர் நீங்க பேசலையே அது அப்படின்னு கேட்க முடியாது. ஏன் இங்க பேசலன்னு தான் கேட்க முடியுமே தவிர நீங்க பேசலன்னு அவரை சொல்ல முடியாது. ஏன்னா அவர் கரெக்டா எங்க டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல அதை வந்து பதிவு பண்ணிட்டாரு. அவருடைய ஆடியன்ஸ் அதை கண்டிப்பா பாக்குறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம இந்த அரசியலை பேசி நம்மளோட இதை ஒட்டுமொத்தமா கன்ஃபியூஸ் பண்ண வேணாம்னு சொல்லி அவர் எங்க பேசணுமோ அதை வந்து டிஜிட்டல்ல வந்து அதை வந்து அவர் பதிவு பண்றாரு. சோ அவரு டிஜிட்டலை வந்து அந்த மாதிரி வகையில யூஸ் பண்றாரு. அவருடைய ஆடியன்ஸ், அவருடைய ஃபாலோவர்ஸ் வந்து டிஜிட்டல்ல இருக்கிறாங்க. சோ அதை எதிர்பார்க்கறவங்களுக்கு அங்க போய் சேர்ந்துரும் அப்படின்ற மாதிரி அதை அவர் அப்படி யூஸ் பண்றாரோன்ற ஒரு பார்வையும் இருக்கு.
இன்னொன்று வந்து இப்போ சில பேர் சொல்கிறாங்கல்ல, சோஷியல் நீங்கள் கூட சொன்னீங்க சோஷியல் மீடியாவில் வச்சா இவங்க மூணு பேர் தான் அப்படின்னு.
ம் ம்
இன்னைக்கு வந்து ஆனால் சோஷியல் மீடியாவை நம்ம சும்மா சாதாரணமாக சொல்லிட்டு போயிட முடியாது.
ம் ம்
இது என்னப்பா சோஷியல் மீடியா கட்சி அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா கட்சியுமே இன்னைக்கு சோஷியல் மீடியாக்குள்ளே வரணும்னு தான் நினைக்கிறாங்க. பல பேர் வந்து பல லட்சம் ரூபாய், பல கோடி ரூபாய் செலவு பண்ணி சோஷியல் மீடியாவில் நமக்குன்னு ஒரு இடத்த பிடிக்கணும்னு சொல்லி இன்னைக்கு திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், இதுக்குன்னு நிறைய ஏஜென்சிஸ் வந்துருச்சு, அவங்கள ப்ரொமோட் பண்ணுறாங்க.
ம் ம்
இப்போ எடப்பாடியார் வந்து பஸ்ஸில் போய் பிரச்சாரம் பண்ணாலும் கூட அந்த ஊரில் மக்களை திரட்டி அவங்க கிட்ட பேசுறது ஒரு வகையான அரசியல். அந்த ஃபோட்டோஸை எடுத்து அந்த வீடியோஸ் எடுத்து ரீல்ஸாக மாற்றி, ஆமாம், அதை எடுத்து யங்ஸ்டர்ஸ் கிட்ட கொண்டு போகிறாங்க.
ட்ரெடிஷ்னல் வே அதெல்லாம். ஆமா.
பாருங்க, இவர் வந்து ரொம்ப சிம்பிளான லீடர், இல்லை இவருக்கு இவ்வளோ க்ரௌட் வருது அப்படின்னு கொண்டு போகிறாங்க. இப்போ டிஎம்கே நீங்கள் ஸ்டாலின் அவர்களை எடுத்துக்கிட்டாலும் அவருடைய தோற்றத்துலேருந்தே பாருங்களேன், அவர் அவுட்ஃபிட்டு, இப்போ நம்ம ஒரு பத்து வருஷம் முன்னாடி அவருடைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்து பார்த்தோம்னா அவருடைய தோற்றம் வேற மாதிரி இருக்கும். ஆனால் பத்து வருஷம் கழிச்சு அவர் இப்போ ஏஜ்டாக தான் இருக்கார். ஆனால் இன்னைக்கு வந்து ரொம்ப ட்ரெண்டியாக அவருடைய கூலர்ஸ்லேருந்து hair style, way of dressing, colours.
ம் colours, dress colours எல்லாம்.
ஆமாம், இப்போ அவர் அப்ராட் போயிட்டு வந்தார் இல்லையா, அப்போ கூட அவர் வந்து ரொம்ப ஸ்டைலிஷாக தான் தன்னை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறார்.
ம் ம்
எதனாலனா இப்போ அந்த யங்ஸ்டர்ஸ், அண்ணாமலை வந்து இந்த இந்தியா டுடே கான்க்ளேவ்ல வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். இந்த எலெக்ஷனில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை கோடி பேர் வந்து ஒரு நாற்பது வயசுக்கு கீழே இருக்காங்க.
ம்
அப்படியே நாற்பதுலேருந்து ஃபார்ட்டி ப்ளஸ்ல இருக்கவங்க ஒரு ரெண்டு ரெண்டரை கோடி பேர் இருக்காங்க. அப்போ வந்து இந்த ஓட்டர்ஸில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இன்னைக்கு சோஷியல் மீடியாவுடைய இம்பாக்ட் கண்டிப்பாக இருக்கும்.
இம்பாக்ட் இருக்கு கண்டிப்பா.
சோஷியல் மீடியாவில் அதை பார்த்து தான் அவங்க முடிவு பண்ணுறாங்க. அவங்க வந்து வேற எதுவுமே நீங்கள் வந்து அவங்க ரோடு போடுறாங்களா, அவங்க எந்த ஜாதியை சேர்ந்தவங்க, இவங்க பேசுகிற அரசியல் சரியா தப்பா, இது எதுவுமே இவங்களுக்கு இந்த ஃபார்ட்டி இந்த ஃபிஃப்டி பர்சன்ட்ல இருக்கவங்கள பெரும்பாலானவர்களுக்கு தெரியறதே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும்
ஆனா அந்த ஃபிஃப்டி பர்சன்ட்ல எவ்வளவு பேர் ஓட்டு போட வராங்கன்றதுமே வந்து கொஞ்சம் இதுவாதான் சார் இருக்கு. இப்ப வந்து இப்ப என்னுடைய வட்டாரத்திலே நான் சொல்றேனே, இப்ப நான் சென்னையில இருக்கிறேன். ஆனா என்னுடைய ஓட்டு வந்து என்னோட சொந்த ஊர்ல இருக்குன்னா நான் அங்க போய் தான் போடணும். ஆனா இங்க அந்த சோசியல் மீடியால வருஷம் ஃபுல்லா பேசிட்டு இருப்பாங்க. ஆனா ஓட்டு போடுற அன்னைக்கு அங்க போகணுமான்னு கேட்டா அந்த அலுப்புலயே வந்து நிறைய பேர் போறது இல்ல. சோ அது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க, சப்போர்ட்டர்ஸா இருக்கிறாங்க. ஆனா வந்து அதை கரெக்டா அந்த ஃபீல்ட்ல போய் அதை ஒர்க் பண்றதுக்கான ஒரு புஷ் வந்து இவங்களுக்கு கொடுக்கப்படுதான்னு கேட்டா இல்ல. அந்த புஷ்ல வந்து அவங்க இல்லவும் இல்ல அப்படின்றதும் ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்கு. அங்க போறதுக்கே வந்து இல்ல இல்ல போக முடியாது, ஒரு நாளுக்காக நான் எப்படி டிராவல் பண்றது அப்படி யோசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பா இப்ப விஜய் ஆடியன்ஸ் அவர்கள் வந்து நிறைய ஃபேன்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, அந்த ஃபேன்ஸ்லயும் சரி அந்த வயசுல இருக்கக்கூடியவர்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கு முதல்ல புஷ் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்றது. ஒரு விரல் புரட்சியில வந்து அவர் பேசின மாதிரி எலெக்ஷன் டைம்ல அவர் பேசினாதான் இங்க இருந்து நிறைய பேர் மூவ் ஆவாங்கன்றதும் கொஞ்சம் உண்மையான ஒரு விஷயமா தான் இருக்கு.
ஸோ சோஷியல் மீடியாவில் ரீல்ஸ் பார்ப்பாங்க, மீம்ஸ் ஷேர் பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க.
கண்டிப்பா
ஆனால் ஓட்டு போடுறதுக்கு போவாங்களான்றது ஒரு கொஷினாக இருக்குங்கிற.
கொஸ்டினா தான் இருக்கு. இது வந்து எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய விமர்சனமா மாதிரி தோணலாம். ஆனா வந்து ரியலி ரியாலிட்டியில இந்த மாதிரி ஒரு பக்கமும் இருக்குன்றதை நம்ம பார்த்துதான் ஆகணும்.
இருக்கிற கூட்டத்தில் ஒரு குரூப் அந்த மாதிரி இருப்பாங்க.
இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா சார், காஸ்டியூம் எல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குன்னு.
ம்.
இல்ல எதிர்கட்சியினர் எல்லாம் சொல்றாங்க சில பேர், இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஜீன்ஸ் போட்டுட்டு தான் வந்து அவர் பதவி பிரமாணமே பண்ணாரு, அது வந்து கரவேட்டியே உடுத்தல, கரவேட்டி மக்கள் ஆமா டிஷர்ட் போட்டிருக்காரு, ஜீன்ஸ் போடுறாரு, மக்கள் வந்து கீழ இருந்து தான் பாப்பாங்க, கரவேட்டியில இருந்து தான் வந்து பார்க்கவே ஆரம்பிப்பாங்கன்னு முன் வைக்கிறாங்க.
டிஷர்ட் போட்டிருக்காரு.
ஆனா அப்படியெல்லாம் வந்து இப்போ யாரும் பாக்குறது இல்ல. அது அந்த காலத்துல வந்து பாத்துருந்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு இப்படிதான் தெரியுது. ஓ இப்படி எல்லாம் பார்த்துதான் வந்து politicians பாப்பாங்க போல, கரவேட்டி எல்லாம் அவ்வளவு முக்கியம், நம்மளுக்கு அந்த செட்டப் இருக்கு. ஆனா கீழ இருந்து மக்கள் பார்த்துதான் உங்களை வந்து பண்ணு பண்ணுவாங்கன்னு சொல்லி எதிர்கட்சியில ஒரு அரசியல்ல பயணிக்கக்கூடிய ஒரு நபர் வந்து வைக்கிறாங்க, ஆஹ் அதிமுகவை சேர்ந்த நபர் வந்து வைக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் பார்க்கும்போதுதான் எங்க ஜென்ரேஷனுக்குலாம் ஓ இப்படி வச்சுதான் வந்து டிசைட் பண்ணுவாங்க போல, மக்கள் இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
ஆனால் நீங்கள் இப்போ யோசிச்சு பாருங்களேன், வேட்டி கட்டி அரசியல்வாதிகளே குறைஞ்சிட்டாங்க.
ஆமா,
முதல்ல யாரோ ஒரு சிலர் மட்டும்தான் அந்த பேண்ட் ஷர்ட்டில் இருப்பாங்க.
ம் பேண்ட் ஷர்ட்
இப்போது ஸ்டாலின் அவர்களும் பேண்ட் ஷர்ட்டில் தான் இருக்காரு, உதயநிதியும் அப்படி தான் போகிறாரு, அன்புமணி ராமதாஸ், திருமாவளவன் அவர்கள், சீமான் அவர்கள், இப்படி எல்லா சைடுமே அண்ணாமலை, எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் அப்படி தான் இருக்காங்க.
திருமாவளவன் அவர்கள், விஜய் அவர்கள், சீமான்
அவங்க ஆ கம்ஃபர்ட் ஜோனுக்கு போயிட்டாங்க.
கம்ஃபர்ட் ஜோனுக்கு போயிட்டாங்க.
இன்னொன்று வந்து இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, யங்ஸ்டர்ஸுக்கு நம்மளை எப்படி இருந்தால் பிடிக்கும், அரசியல்வாதினால இன்னும் யாரோ ஒரு ஏலினேட் ஆகி தெரிகிற மாதிரி மக்களுக்கு இருக்கக்கூடாது, நானும் உங்கள ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்லும்போது இப்போ எல்லாரும் என் எல்லா நேரத்துலையும் அப்படி இருக்கிறது இல்லைல்ல.
ம் ம்
பொங்கல் டைமில் பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் வேட்டி சட்டையில் நம்ம பார்க்கலாம்.
ம்
அந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலாக இல்லை கல்ச்சுரலாக எதாவது இருக்குன்னா அப்படி மாறிக்கிறாங்க. மற்ற நேரத்துல எல்லாம் காஸ்டியூம். இப்போ மோடிலாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் கோட்லாம் ஃபாலோ பண்ணுறாரு அவர்.
ஆமா ஆமா ஆமா
ஒரே இது மாதிரி இருக்கிறது இல்லை. இப்போ திடீர்னு வந்து ஒரு ட்ரைபல் பீப்புள் இருக்க ஏரியாவுக்கு போகிறாங்கன்னா அவங்களுடைய கலாச்சாரம் என்ன, உடை என்ன, அந்த மாதிரி போகிறது. இல்லை ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ண போகிறாங்கன்னா அங்கே ஒரு அவுட்ஃபிட்டில் போகிறது. இந்த மாதிரி வந்து அந்த ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இல்லை இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள அவங்களும் மாற்றிக்கிறாங்க.
இப்போ இன்னொன்று எனக்கு என்ன ஒரு உங்ககிட்ட இருந்து நான் கே கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்னா, இப்போ politicians ஆக்டிவிட்டிஸ் இருக்குல்ல, நான் ரீசெண்டாக வந்து tvkல வந்து இவர் அந்த பிரபுன்னு ஒருத்தர் இருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்க, டாக்டர் பிரபுன்னு சொல்லி சிவகங்கையை சேர்ந்த ஒரு கேண்டிடேட் அவர்.
ம், ம். ம். ம், ம். ம்.
அந்த மாதிரி வந்து எல்லா கட்சியிலையும் ஒருத்தர் இருக்காங்க. டிஎம்கேல கூட திருத்தணியில் சந்திரன் சொல்லி ஒரு எம்எல்ஏ.
ம், ம்.
இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் பயங்கர பாப்புலர்.
ம்.
இப்போ நீங்கள் யங்ஸ்டர்ஸ்கிட்ட போய் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்கள தான் அதிகமாக தெரிஞ்சிருக்கு. அவங்க ஊர் எம்எல்ஏ கூட தெரியாது, அவங்க ஊர் எம்எல்ஏ யாருன்னு தெரியாது.
ஆமா.
ஆனால் இந்த கட்சியில் இவர் இங்கே இருக்காரு, அந்த கட்சியில் அவர் இருக்காரு.
தெரியாது.
ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது இன்ஸ்டால தான் பார்க்குறாங்க. நான் இன்ஸ்டால பார்த்துருக்கேனே நிறைய, இவர் போய் நிறைய ஹெல்ப் எல்லாம் பண்ணுவார், இவர் போய் நிறைய நலத்திட்டங்கள்லாம் பண்ணுவார் அப்படின்னு.
பார்த்திருக்கோம். ம்.
அதுதான் ஒரு மீடியமாக இருக்குது. அரசியல்வாதிகளுமே அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிலே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
ம்.
அதை வந்து யங்ஸ்டர்ஸ் எப்படி பார்க்குறாங்க,
அத வந்து பெரிய அளவுல கவனிக்கிறாங்க சார். இப்ப வந்து அவங்களுடைய கட்சியினருக்கு வந்து என்னன்னா, ஏ- ஏதோ ஒரு விஷயத்துல tvk உடைய இதை வந்து பேசக்கூடிய ஒரு ஆள், அதுக்கு ஒரு மாசான மியூசிக், இப்போ வந்த புது படத்துல இருந்து ஒரு மியூசிக்கோட வந்து எந்த இது வந்தாலுமே அதை வந்து ரசிக்கிறாங்க. அது மூலமா முதல்ல வந்து ஒரு கவனம் வந்து அதுல இருந்து ஈர்க்கப்படுது. அதை வந்து அவங்க உன்னிப்பா பாக்குறாங்க. சோ அதன் மூலமாகவும் வந்து ஆஹ் அவங்களுக்குன்னு ஒரு தனி ஃபாலோவர்ஸும் சரி, கட்சிக்கானதும் வந்து கவனிக்கப்படுறாங்கன்றது உண்மைதான். சோ எல்லா கட்சியிலுமே எப்படின்னா சோசியல் மீடியால இருக்கிறதுக்குனே சில பேர் வந்து இருக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு இதுவும் தோண ஆரம்பிக்குது. ஓ, இவங்க வந்து எல்லாருமே டிஜிட்டல்ல வந்து ஒர்க் பண்றாங்களான்னு கேட்டா, ஒரு சிலர் வந்து களத்துல ஒர்க் பண்ற ஆளா இருக்காங்க, ஒரு சிலர் டிஜிட்டல்ல ஒர்க் பண்ற ஆளா இருக்காங்க. சோ ஸ்பிளிட் பண்ணி கட்சியினர் வந்து அதை செய்யறாங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டினுமே அதுல இருந்து வர ஆரம்பிக்குது. ஏன்னா எல்லாருமே வந்து பேசுறதுக்காக அனுப்புறாங்க, அதெல்லாம் பேசுறாங்க, எல்லாம் சரிதான். ஸ்போக் பர்சன் தனியா இருக்கிறாங்க, சோசியல் மீடியாக்குன்னு தனியா வைக்கிறாங்க. சோ அதையெல்லாம் வந்து தனித்தனியா கட்சி வந்து மேனேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ டிஜிட்டலையும் வந்து நம்ம முக்கியத்துவம் காட்டணும் அப்படின்னு வைக்கிறாங்க. இப்போ ரொம்ப ட்ரெடிஷ்னலா இருக்கக்கூடிய, இப்போ பாஜகவோட இப்ப த- தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள்லாம் அண்ணாமலை அவர்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டான தலைவர். இவர் வந்து ஃபுல்லா டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல இருந்தாரு. அவர் அப்படி கிடையாது. அவர் இப்போ வரைக்கும் என்னன்னா, அவர் ஒரு திருமண விழா அட்டன் பண்ணா கூட அதை வந்து சோசியல் மீடியால போட்டுட்டு இருக்காரு. அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் அவர் பண்றாரு. அதாவது மக்கள் கிட்ட ஒவ்வொரு எந்த காகிதம் வந்தாலும் போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில இருக்கக்கூடிய தலைவரா அவர் இருக்காரு. இவர் அப்படியே ஆப்போசிட்டா இருக்கிறாங்க. சோ இந்த மாதிரியான டிஃபரன்சஸ், ட்ரெடிஷ்னல் வே வந்து ட்ரெடிஷ்னல் வேயவே அப்படியே டிஜிட்டல்லையும் காட்டக்கூடிய லீடர்ஸும் இப்ப இருந்துட்டு இருக்காங்க. சோ அதுவுமே வந்து பாக்குறாங்க, நோட் பண்றாங்கன்றது உண்மைதான்.
யாரெல்லாம் இருக்காங்க பெஸ்ட்டாக இருக்காங்கன்னு பா பார்த்துருவோமா? நீங்கள் ப்ரொஃபைல் கூட எடுத்து பாருங்களேன்.
ம். ஆஹ் இப்போ விஜய் அவர்களோட அதை பாத்தீங்கன்னா நம்மளே எடுத்து பாத்திரலாம். ஒரு ஸ்டார்டிங்ல இருந்து தன்னுடைய படத்துல படம் ஆரம்பிக்கும் போதே வந்து ச- தளபதி சிக்ஸ்டி எயிட் அப்படின்ற ஒரு லியோ படத்தோட போட்டோல இருந்து அப்படியே ஆரம்பிக்கிறாரு. அப்ப இருந்து அவரு வரவே செய்யறாரு, இன்ஸ்டாக்குள்ளே வராரு.
இன்ஸ்டாக்குள்ள
வந்த அன்னையில இருந்தே வந்து பேசும் பொருளா இருந்தாரு. வந்த ஒரு ஸ்வைப்புக்கு இவ்வளவு ஃபாலோயர்ஸா அப்படின்னு பிரமிக்க வச்ச ஒரு அக்கௌண்ட் இது. அதுல வந்து நிறைய விஷயங்கள் அவர் ஐடியா ஆரம்பிச்சதுல இருந்து அவர் தவெக ஆரம்பிக்க போறேன்னு சொன்னது எல்லாமே சொல்லியிருந்தாரு. சோ அவர் ஆரம்பிக்கும் போது அவர் ஆக்டரா இருந்ததுனால இப்ப வரைக்கும் வந்து அவர் ஆக்டர் விஜய்ன்னு தான் வச்சிருக்கிறாரு. மத்த எல்லாருமே வந்து அவங்களோட பயோல வந்து எம்எல்ஏ, எம்பி இந்த மாதிரி எல்லாம் வைக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலினும் தன்னுடைய கட்சி பொறுப்பை வைக்கிறாரு, திமுகன்ற இதெல்லாம் வைக்கிறாரு. ஆனா இவர் வந்து இப்போ வரைக்குமே வந்து ஆக்டர் விஜய்ன்னு தான் வச்சிருக்கிறாரு. சோ அது வந்து எதனால அப்படி வச்சிருக்கிறாருன்ற ப- கேள்வி வரதா செய்யுது. ஏன்னா இப்போ அரசியலா வ- பண்றாரு, சுற்றுப்பயணம் போக போறாரு, மாநாடு நடத்த ஆரம்பிச்சிட்டாரு, எவ்வளவு விஷயங்கள் பண்றாரு, இன்னும் இன்ஸ்டால இப்படி வச்சிருக்கிறாருன்றது மெயின் அக்கௌண்ட் இப்படி இருக்கு.
பொலிட்டீஷியனாக மாறிட்டார். ஆமாம்,
சோ அது என்ன காரணம் அப்படின்றது தெரியல. ஆஹ் பொதுவாவே அபிஷியல் அக்கௌண்ட், ஆங்கர் அப்படி ஆக்டர் அப்படின்ற மாதிரிலாம் வைப்பாங்க. ஸோ இவருமே இன்னும் தன்னுடைய ப்ரொஃபஷன் வந்து அதுவாவே வச்சிருக்கிறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது. கனிமொழி அவர்களும் வந்து கொஞ்சம் ஆக்டிவாவே இருக்கிறாங்க. திமுகவுல இருந்து பாத்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் பயங்கர ஆக்டிவா இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஃபேன்ஸ் அக்கௌண்ட்டுக்கு கூட விஷ் பண்ற அளவுக்கு வந்து அவங்க அதை பயங்கரமா வந்து கவனிக்கவும் செய்யறாங்க, விஷ் பண்றாங்க.
ஓ! அவங்கள யார் ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு விஷ் பண்ணி.
அதாவது ஃபாலோ பண்ணி இவங்களை வந்து ப்ரொமோட் பண்ற மாதிரி அவங்க ஒரு ஐடி வந்து ரன் பண்றாங்க. ப்ரொமோட்டுங்கிறத தாண்டி இவங்களோட இப்போ விஜய் அவர்களுக்கு எவ்வளவோ ஃபேன்ஸ் பேஜ் இருக்கு இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவரு மாநாட்டுல சொன்னாரு.
ஆமா, ஆமா.
thalapathyvijay, vijay thalapathy, T V K தளபதி இப்படிலாம் நீங்க வைக்கிறீங்க, அதெல்லாம் நான் பாக்குறேன்றதை அது அதுதான் மென்ஷன் பண்றாரு.
ஆமா.
சோ அதே மாதிரி கனிமொழி அவர்களுமே தனக்கு ஃபாலோ பண்றவங்களுக்கு பிறந்த நாள் விஷஸ் பண்றதா இருக்கட்டும், அதை ஒரு வீடியோவா எடுத்து பண்ண போடுறாங்க. சோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கதான் செய்யுது. சில பேர் அவங்களே அவங்களுக்காக ஒரு ஃபேன் பேஜ் வைக்கிறாங்களோ அப்படின்ற அதெல்லாம் இருக்கு.
அப்படிங்கிற டவுட்ஸ்லாம் கூட வரும். ஆக்சுவலா கனிமொழின்னு சொல்லும்போது, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ரீக்வென்ட்டா எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, மதன் கௌரி, இர்ஃபான் வியூஸ் இந்த மாரி இன்ஃப்ளூயன்சர்ஸோட இன்டராக்ட் பண்ணுவாங்க.
ம் ம் ஆமா,
பொதுவா வந்து politicians எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜேர்னலிஸ்ட்டோட இல்ல ஒரு நியூஸ் சேனல்ஸ்ல உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்படி பண்ணாம கனிமொழி தான் அந்த ட்ரெண்ட வந்து பெரிய அளவுக்கு தொடங்கி வச்சாங்க.
பெரிய கொண்டு வந்தாங்க.
மதன் கௌரி, இர்ஃபான் வியூஸ் மட்டும் இல்லாம
அது அவங்களுக்கு கொஞ்சம் பேக் ஃபயர் ஆச்சுன்றதும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு சார்.
ஆமா. அது பொலிட்டிக்கலா வேற மாரியெல்லாம் கொண்டு போனாங்க.
ஆமா ஆமா ஆமா
பட் ஆனா அந்த ஆடியன்ஸ்ட்ட போய் சேர்றாங்கல்ல. இப்ப மதன் கௌரிய, இர்ஃபான் வியூஸ ஃபாலோ பண்றவங்க தான் ஜென்சி கிட்ஸ், இந்த டூ கே கிட்ஸ்.
ஆமா கண்டிப்பா.
அவங்களுக்கு என்னன்னா ட்ரெடிஷனலா திமுக ஓட்டு போடுறோம், போட தான் போறான். இப்போ புதுசா வர அந்த ஆடியன்ஸ் இருக்காங்க. ஆடியன்ஸ்ன்னு சொல்றத விட அந்த வாக்காளர்கள் இல்ல புதுசா வரக்கூடிய மக்களை வந்து எப்படி வந்து நம்மளுடைய ஃபாலோவர்ஸா மாத்துறது, இல்ல அவங்க கிட்ட போய் நம்ம எப்படி சேர்றது.
ம்
நீங்க பாத்தீங்கன்னா இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்ல, உங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்ல உங்களோட ஜூனியர்ஸா இருக்கவங்க கிட்ட இப்போ சிஎம் எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி ஒரு சிலரை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ம் கண்டிப்பா
ஆனா அதை தாண்டி நீங்க politicians போயிட்டு யாரையாவது போட்டோ காமிச்சு கேட்டீங்கன்னா நிறைய பேர் தெரியாது.
தெரியாது.
அவங்க ஆக்சுவலா பெரிய பொறுப்புல இருப்பாங்க. அவங்க போடுற ஒரு கையெழுத்துல தான் நம்ம.
இப்போ கூட திரௌபதி முர்மு அவர்களோட போட்டோ காமிக்கும் போதே வந்து யாருன்னு தெரியலன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்க தான் செய்யறோம்.
ஆனா நீங்க பாத்தீங்கன்னா மத்த கட்சிகள்ல ஒரு சின்ன சின்ன பொறுப்புகள் இருப்பாங்க, அவங்கள தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்ப என்னன்னா சோசியல் மீடியால அவங்க என்னவா இருக்காங்க, வெளியில அவங்க பெரிய ஆளா இருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனா இன்ஸ்டால நான் யாரு, இன்ஸ்டால எனக்கு ஃபாலோவர்ஸ் என்ன, இன்ஸ்டால நான் என்ன கண்டென்ட் போடுறேன். சில பேர் வந்து காமனா வச்சிருப்பாங்க. ஒரு ஒரு டெம்ப்ளேட் ரெடி பண்றாங்கன்னா ட்விட்டருக்கும் அதே போஸ்ட், Facebookல ஒரு போஸ்ட், இன்ஸ்டால ஒரு போஸ்ட். அப்படி போடும்போது அது சரியா ஒர்க் அவுட் ஆகுறது இல்ல. இன்ஸ்டாக்குன்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்கா கண்டென்ட் கிரியேட் பண்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க பெரிய அளவுக்கு ரீச் ஆகுற மாதிரி தெரியுது.
ம் ஆமா, அதுலயும் இப்போ விசிகா கட்சியை சேர்ந்த சிந்தனை செல்வனாக இருக்கட்டும், அதே மாதிரி வன்னியரசு அவர்கள், இவங்க எல்லாருமே வந்து பெக்யூலியரா அவங்களுடைய கருத்துக்களையுமே வந்து போடுறாங்க. இப்போ ட்விட்டரா இருக்கட்டும், எக்ஸ் தளங்களா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே வந்து அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்றாங்க. இப்போ இன்ஸ்டாவிலையுமே வந்து பெரிய அளவுல வந்து ஃபாலோ பண்ணப்படுறாங்க இவங்க எல்லாருமே. ஆஹ் இப்போ துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டத்துல முதல் கருத்தாக வச்சு அது பெரிய பேசும் பொருளா மாத்தின அளவுக்கு வந்து அவங்களுடைய கருத்துக்களையும் வைக்கிறாங்க. பெரிய அளவுல பிஆர் டீமா மக்களுக்கு மக்களுடைய சிந்தனையை தூண்டுறதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அதையுமே வந்து சில தலைவர்கள் செய்யறாங்கன்றதான் அவங்க என்ன பண்றாங்க. இப்போ ஒரு ஒரு இன்ஃபுளுயன்சர் பண்றது என்னது, தான் என்ன பண்றேன் அப்படின்றத காமிக்கிறதா இருக்கட்டும், தான் இன்ஃபுளுயன்ஸ் பண்ற விஷயங்கள், ஒரு ப்ரமோட் பண்ற விஷயங்கள் தான் இன்ஃபுளுயன்சர்ஸ் பண்றாங்க. பட் அரசியல்வாதிக்கு அதையும் தாண்டின ஒரு பொறுப்புகள் இருக்கு இல்லையா? மக்களை சிந்திக்க வைக்கிறதா இருக்கட்டும், ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா இதை பத்தி அவங்களுடைய கருத்து என்ன, நான் இதை கரு-, இதை ஏன் இதை யோசிக்கிறேன் அப்படின்னு மக்கள் மத்தியில அந்த பிரச்சனையை போடுற ஒரு விஷயமா இருக்கணும், சிந்திக்க வைக்கிறது. அதை வந்து சில தலைவர்கள் செய்யதான் செய்யறாங்க. அதுல நான் யோசிச்சது வந்து சிந்தனை செல்வன் அவர்கள் வந்து அதை செய்யறாரோ அப்படின்னு நான் பார்த்ததுல எனக்கு அது தோணுச்சு. அதே மாதிரி சாட்டை துரைமுருகன் அவர்கள் பொறுத்த வரைக்கும் ஃபன்னியான ஒரு விஷயமா அதை கொண்டு போறாரு. அவங்க என்னதான் கட்சிக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்ல அப்படின்ற கட்சிக்கும் ஆஹ் அவர் நடத்தக்கூடிய இது கண்டென்ட்டுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க.
இவர் போடுற அந்த கண்டென்ட்டுக்கும்.
பட் ஸ்டில் அவர் எதை இது பண்றாரு அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்களுக்காகவே வந்து யூடியூப் ஆரம்பிச்சு அதை அதை வச்சு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற சில நிறைய சேனல்ஸ் வந்து இருக்கிறாங்க.
ஆமாம், நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
அவங்க இன்ஸ்டாலையும் இப்போ வந்து அதை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. முதல்ல யூடியூப்ல ஆரம்பிச்சு இப்போ அடுத்தடுத்த பிளாட்ஃபார்ம்ஸ்க்கு டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சாட்டை துரைமுருகன் எல்லாம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து தாவேக்காவை பங்கமா என்னென்ன செய்யணுமோ எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதுக்கு பெரிய ரயாட் மாதிரி ஒரு பெரிய தாவேக்காவுக்கும் என்டிகேவுக்கும் ஒரு பெரிய ஒரு வாரே வந்து போயிட்டு இருக்கு.
சோசியல் மீடியாவில் ஒரு யுத்தம் மாதிரி நடந்துட்டு இருக்கு.
அண்ணாமலை அவர்கள் இருந்த வரைக்கும் பிஜேபி வந்து பெரிய அளவுல இணையதளங்களை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அண்ணா பிஜேபியையும் காட்டில அண்ணாமலை அவர்களை பார்க்க முடிஞ்சது. சோ இப்போ வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்றதையும் நம்மளால அது அந்த டிஃபரன்ஸையும் நம்மளால பார்க்க முடியுது. ஆஹ் இவ்வளவு நாள் வந்துட்டு இருந்ததே, எந்த ஃபீல்டு திறந்தாலும் வந்துட்டு இருந்தாரு. இப்போ இந்த ஃபீல்ட்ல வந்து வர்றது குறைஞ்சிருக்கு. விஜய் அவர்கள் வந்து அதை கொஞ்சம் டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு. சீமான் அவர்களுமே இப்போ வரைக்குமே லைவ்ல இருந்துட்டு இருக்கிறாரு. சாட்டை துரைமுருகன் பெரிய அளவுல நோட் பண்ணப்படுறாரு இளைஞர்கள் மத்தியில.
ஆனால் ஏடிஎம்கே தான் இதில் பெருசாக மிஸ் பண்ணுறாங்க நான் பார்த்த வரைக்கும்.
ம், ம்.
நேற்று நம்ம இந்த இந்த வீடியோ பண்ணலான்னு சொன்ன அப்புறம் சரி என்னென்ன பேஜ் யார் யாரெல்லாம் ஹேண்டில் பண்ணுறாங்க, எப்படி போகுதுன்னு போய் செக் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி டிஎம்கேல, பிஜேபியில், tvk, நாம் தமிழர் இவங்க எல்லாருக்கும் ஓரளவுக்கு ப்ரெசன்ஸ் இருக்குது யாரோ ஒரு வகையில்.
ம், ம்.
ஆனால் ஏடிஎம்கே தான் பெருசாக லூஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஏடிஎம்கேவோட அஃபிஷியல் சேனல்ஸாக இருக்கட்டும், இல்லை எடப்பாடி பழனிசாமி அவருடைய சேனலாக இருக்கட்டும், அந்த ஹேண்டிலாக இருக்கட்டும், அவங்க வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறது இல்லை.
எல்லாமே கொஞ்சம். ஆனா அத பூர்த்தி செய்யற வகையில இப்ப சமீபத்துல எடப்பாடி அவர்கள் ஒண்ணு செஞ்சாரு பாத்தீங்களா சார்? டிடி அவர்களை கூப்பிட்டு ஒரு பேட்டி ஒண்ணு வச்சாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது வந்து என்ன, டிடி அவர்கள் நோட்டபிளான ஃபிகர், அவங்கள வந்து கண்டிப்பா பாப்பாங்க.
ஆமாம்,
நோட்டபிளா பண்ணி அவங்க ஒரு பப்ளிக் ஃபிகரா இருக்காங்க. சோ அவங்கள அவங்க ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா அது கண்டிப்பா ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும். இன்னொன்னு எடப்பாடி அவர்கள், அவரும் ஒரு பெரிய தலைவர். அப்படி இருக்கும்போது எடப்பாடி அவர்கள் நாங்க இந்த மாதிரி பார்த்ததே இல்லை, இவ்வளவு ஜோவியலா பேசுவாரா, சாஃப்டர் சைடை நாங்க பார்த்தது இல்ல அப்படின்ற.
ஒரு சாஃப்டர் சைடு.
ஏற்கனவே வந்து எடப்பாடி அவர்களுக்கு வந்து ஒரு சாஃப்டர் சைடு வழியா தான் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல பில்ட் ஆச்சு. ஆஹ் எப்படி சொல்றேன்னா, அவங்க வந்து ஆஹ் பாஸ் பண்ணி விட்டாரு இல்லையா சார், எங்க எங்களோட இதுல எல்லாம் பாஸ் பண்ணி விட்டதுனால வந்து அதுலயே வந்து கொஞ்சம் ம-, இளைஞர்கள் மத்தியில கொஞ்சம் எடப்பாடி அவர்களுக்கு வந்து ஒரு கிரியேட் ஆச்சுதான், அதை மறுக்க முடியாது.
ஆமாம், all pass all pass corona batch.
பட் ஆனா அவங்களும் கொஞ்சம் ட்ரை பண்றாங்க, கொஞ்சம் பெரிய அளவுல ட்ரை பண்றாங்க. இன்டர்வியூஸ் பாக்குற அளவுக்கு பண்ண மாட்டாங்க. ஸோ ஷார்ட்ஸாவோ இப்போ அவர் பண்ண அவர் போ போய் பேசக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே போடுறாங்க. பட் இவங்க அளவுக்கு போய் ரீச் ஆகுதான்னு கேட்டீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி ரொம்பவே கம்மியா தான் இருக்கு.
ஆக்சுவலாக ஜெயக்குமார் வந்து அவங்க சைட்ல இருந்து அந்த இன்ஸ்டாக்கு ஏற்ற மாதிரியே தன்னை மாற்றிக்கிட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
கிங் கிங்காங்கோட கல்யாணத்துக்கு அவர் போயிருந்தார் பார்த்தீங்களா?
எதனால சொல்றீங்க சார்? ஆமா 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 ஆமா.
அங்கே எல்லாருமே போனாங்க. அவர் போன உடனே என்ன பண்ணாருன்னா, சோஷியல் மீடியாவில் எப்படி ஒரு வீடியோ வந்து இருந்தால் அது பெரிய அளவுக்கு எங்கேஜ் ஆவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கிங்காங்கை தூக்கி அவர் வந்து தன்னுடைய இடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு ஃபோட்டோக்கெலாம் போஸ்ட் கொடுத்துருப்பாரு.
அது அதுக்காக இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
அந்த மாதிரி அவர் அவர் வீடியோ கான்ஷியஸாக இருக்காருன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
நான் சொல்ல வர்றது வந்து நீங்கள் என்ன பண்ணால், இப்போ நீங்கள் எலெக்ஷன் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா பரோட்டா போடுறது, தோசை சுடுறது, துணி துவைக்கிறது இதெல்லாம் பண்ணுவாங்க கேண்டிடேட்ஸ்.
ஓகே ஓகே. ம்.
ஏன்னா நீங்கள் எல்லாரும் ஒரு ஆயிரக்கணக்கான கேண்டிடேட்ஸ் களத்தில் இருப்பாங்க. நியூஸ் சேனல்ஸ் எல்லாரையும் வந்து ரிப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி வித்தியாசமாக எதாவது பண்ணுறது, அப்போ தான் மீடியா கவரேஜ் கிடைக்கும்.
ம்.
மீடியா கவரேஜ் கிடைக்கும் போது இன்னும் ஒரு நூறு பேர்ட்ட எக்ஸ்ட்ரா போய் சேரலாம். அது வந்து நெகட்டிவா சரியா தப்பான்றது செகண்டு. பட் மீடியாவில் வந்து எப்படி நம்ம நம்மளை வந்து பிளேஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத யோசிக்கிறாங்க. அந்த வகையில் ஜெயக்குமார் வந்து இது மட்டும் கிடையாது. ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கல்யாண நிகழ்ச்சிகள் போகிறதா இருக்கட்டும், இல்லை வெளியில் எங்கேயாவது போகிறாரு அப்படின்னாலும் சரி, இல்லை திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் ரோட்டில் வண்டி நிறுத்திட்டு எங்கேயாவது சாப்பிட்டுட்டு இருப்பாரு, அதெல்லாம் வீடியோவாக எடுத்து போடுவாங்க.
ம்.
எதுக்காக அப்படின்னா அதெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து கொஞ்சம் லைவான விஷயங்களை கனெக்ட் பண்ணிப்பாங்க மக்கள்.
ஓகே.
அரசியல்வாதிகள்லாம் டெம்ப்ளேட்டாக இப்படி தான் இருப்பாங்க அப்படின்லாம் இல்லாமல் அதை உடச்சிட்டு நான் சாதாரண ஆள் தான்ப்பா, நானும் இந்த மாதிரிலாம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு சோசியல் மீடியாவில் இன்னைக்கு நீங்கள் ஏடிஎம்கேல போயிட்டு ஒரு பத்து பேர் முன்னாள் அமைச்சர்கள் காமிங்களேன், அதில் ஜெயக்குமார் ஃபோட்டோ, ஜெயக்குமார் மட்டும்தான் இன்னைக்கு வந்து யங்ஸ்டர்ஸுக்கு தெரிஞ்சிருப்பாங்க.
ஓகே.
ஏன்னா அவருடைய கண்டென்ட் வந்து சோசியல் மீடியா ட்ரால் செய்யப்படுது, அது சில பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, அது வேற.
கண்டிப்பா. ம்.
பட் ஆனால் தெரிஞ்சிருக்கும் அவரை.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு அவங்க எல்லாம் போறாங்க அப்படின்னு பார்க்குறோம். மற்றபடி பாசிட்டிவா ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் வேற யாருமே பெருசாக அதை யூஸ் பண்றது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையா இருக்கு.
பெருசா பேர். ஆனா இதுல இன்னொரு ஆளையும் நம்ம கண்டிப்பா பேசி ஆகணும் சார். இவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் அவங்களோட மிட் ஏஜஸ்ல இருந்து இருக்கக்கூடிய ஒரு ஆட்களா இருக்காங்க. ராமதாஸ் அவர்களை பாத்தீங்கன்னா இப்பவும் வந்து trending ல இருக்கிறாரு இன்ஸ்டாவை பொறுத்த வரைக்கும். ஏன் சொல்றேன்னா அவருடைய இன்டர்வியூஸா இருக்கட்டும், அன்புமணி அவர்கள் வந்து தன்னுடைய பையன் அப்படின்றதுனால அவர் வந்து உரிமையா வந்து நிறைய விஷயங்களை முன்வைக்கிறாரு, கலாய்க்கவும் செய்யறாரு. அதை வந்து அதை ஒரு மீம் மெட்டீரியலா வந்து மாத்துறாங்க. மீம் மெட்டீரியல் தாண்டி அதை ஒரு டெம்ப்ளேட்டா மாத்துறாங்க. அது வந்து இப்போ எங்க அப்பா வந்து எனக்கு கலா கலாய்ச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி விஷயங்களுக்காக அவருடைய டெம்ப்ளேட்டே பயன் ஒரு டெம்ப்ளேட்டா மாறிட்டாங்க.
ஆக்சுவலாக அந்த பொதுக்குழுவில் மைக்கை தூக்கி போடுவார், அதுல இருந்து தான் அது வர ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் அதுல இருந்து வர ஆரம்பிச்சது. அப்புறம் இப்போ வந்து இவ்வளவு நாள் தூங்கிட்டு இப்போ என்ன செய்ய போறீங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. அந்த விஷயத்த வந்து எல்லாருமே தன்னோட கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட அப்பா கூட இப்படிதான் திட்டுவாரு. இப்ப எப்படி சிவகுமார் அவர்கள் சூர்யா வந்து கலாய்க்கிற மாதிரி கொண்டு போறாங்களோ அந்த மாதிரி ராமதாஸ் அவர்கள் பொலிட்டிக்கல் பார்ட்டியில அப்பா மகன் சண்டை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. சோ ராமதாஸ் அவர்கள் வந்து மூத்த தலைவர்களா இருந்துமே இவ்வளவு இதுலயுமே வந்து அவர் trending ல இருக்கிறாருன்றது ஒரு விஷயமாக இருந்துட்டு இருக்கு. ஆமா.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் தான் இந்த மாதிரி ஆக்சுவலாக ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சார். இந்த வாய்ப்பில்லை ராஜா அதெல்லாம் அவர் வந்து ஒரு ஃப்ளோவில் பேசினது.
ம். ஆமா ஆமா.
ஆனால் இன்னைக்கு வந்து அது ஒரு டெம்ப்ளேட்டாக இருக்குது சோசியல் மீடியாவில்.
விஜயகாந்த் அவர்களை விட்டுறாதீங்க சார், தூக்கி அடிச்சிருவேன் பாத்துக்கோன்னு சொன்னது வந்து இப்ப வரைக்கும் வந்து பேசும் பொருளா தான் இருந்துட்டு இருக்கு. அது இப்பவே எல்லா வாட்ஸ்அப் குரூப்லயுமே வந்து அவரு சிரிக்கிறது, அந்த சிரிக்கிறது வந்து உண்மையாவே சிரிப்பு இருந்துச்சுன்னா அவரை வந்து டெம்ப்ளேட்டா பயன்படுத்துறாங்க. அது நிறைய பேர் வந்து பேசவும் செஞ்சாங்க, நீங்க வந்து விட்டுட்டீங்க, அவர் இருக்கும் போது நீங்க கலாய்ச்சிட்டீங்க, ஆனா இப்போ அப்படி மாறிட்டீங்கன்னு. ஆனா ஒரு வகையில அவரை வந்து இந்த அளவுக்கு டிஜிட்டல்ல மக்கள் கிட்ட போய் சேர்ந்த ஒரு தலைவர்ல கண்டிப்பா விஜயகாந்த் அவர்களே சொல்லி ஆகணும்.
அவரோட இன்னொரு வீடியோ பார்த்துருப்பீங்களா, என்னையா காசு காசு எனக்குன்னு ஒரு இடம் இருக்காதா அப்படின்னு அவர் முன்னாடி எப்பயோ பேசினது.
ம், ம். ஆசு, ஆமா, ஆமா. ம். ம்.
அந்த வீடியோ வந்து அவர் அந்த லாஸ்ட் அவர் இறந்து போகிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடியிலேருந்தே பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு.
ம். ம்.
இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ மூலமாக விஜயகாந்தை பற்றி தேடி தெரிஞ்சுக்கிட்டவங்க நிறைய அதிகம்.
ம்.
அவர் நிறைய படம் பண்ணியிருக்காரு, எவ்வளவோ பேசியிருக்காரு. ஆனால் அந்த ஒரு பர்டிகுலர் கிளிப்பு பார்த்தீங்கன்னா அவர் மேலே வந்து மக்களை பயங்கரமாக ஒரு அன்பை வந்து கொடுக்க வச்சிருச்சு.
ம். ஆமா.
ஏன்னா எல்லாருக்கும் ஒரு தாட் இருக்கும்ல, என்ன பெரிய காசு.
என் குடும்பத்துக்கு நீங்க தர மாட்டீங்களா, கொஞ்சம் சாப்பாடு போட மாட்டீங்களான்னு தான் சொல்லியிருக்கிறாரு. நான் வந்து உண்மையா சொல்லணும்னா அவரு அந்த அரசியல் காலகட்டத்துல நான் வந்து ரொம்ப சின்ன பொண்ணுதான். ஆனா இப்போ வரைக்கும் எனக்கு அந்த வீடியோ தெரியற அளவுக்கு அது வந்து அவ்வளோ ஃபேமஸான ஒரு வீடியோ தான். சிவாஜி அவர்களுடைய மறைவுக்கு அவர் கிளியர் பண்ற ஒரு வீடியோ. அதுவுமே வந்து பயங்கரமான ஒரு இது. எங்களுக்கு வந்து அப்ப தெரியாது. பட் ஆனா இருந்தாலுமே அவரு சொல்றது தானே, எல்லாருமே வந்து அவர் இவ்வளோ கட்ஸான ஒரு ஆளு, ரொம்ப வீரமா இருப்பாரு அப்படிலாம் சொல்றாங்க. அதை வந்து அந்த வீடியோ மூலமா நாங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். சோ அந்த வீடியோ அந்த அளவுக்கு பெரிய வைரலான ஒரு வீடியோ. சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பெரிய அளவுல கொண்டாடப்பட்ட தலைவர் வந்து பழனி பாபா அவர்கள். ஆனா இப்போ வரைக்கும் நான் வந்து தினமுமே பார்க்கக்கூடிய ஒரு ஸ்பீச்சா வந்து பழனி பாபா அவர்கள் இருக்கிறாருன்னா அந்த அளவுக்கு அவருடைய காலத்துல டிஜிட்டலே கிடையாது. ஆனா இப்பவும் அவர் டிஜிட்டல் கிங்கா இருக்கிறாருன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா பழனி பாபா அவர்களுடைய ஸ்பீச்சை வந்து பெரிய அளவுல இளைஞர்கள் கவனிக்கிறாங்க, அதை பார்க்கவும் செய்யறாங்கன்றது உண்மையான ஒரு விஷயமா இருக்கு.
ஆமாம், இன்றைக்கி அவர் வீடியோலாம் சர்ச் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் மில்லியன் கணக்கில் போயிருக்கும்.
ஆமா. ம். ஆமா.
அப்போது ஒரு அவரோட பழகின ஒரு லீடர்கிட்ட நான் இன்டர்வியூ கூட எடுத்தேன்.
ம். ம்.
அவர் பேசிட்டு இருக்கும்போதே சொன்னார், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா அவர் அந்த காலத்தில் சீமான் மாதிரிங்க.
ம்.
சீமான் எப்படி இன்னைக்கு டிஜிட்டலில் பேசி அவர் பேச்சுக்கு ஒரு கூட்டம் இருக்கும், அன்னைக்கு பழனி பாபா பேசுறாருன்னு சொன்னால் டக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் திரண்டுரும், அந்த மாதிரி இருந்தார்.
ஆ. ம்.
அதனால தான் இன்றைக்கும் அவரோட ஸ்பீச்சை வந்து எல்லாருமே கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த பழைய வீடியோஸ் எடுத்து போட்டால் கூட பார்க்குறாங்க. ஈவன் அவரை பற்றி யாராவது பேசுகிறாங்கன்னா கூட அதுக்கு ஒரு பெரிய வியூவர்ஷிப் இருக்குது.
வீரப்பன் அவர்களுக்கும் இருக்கு சார்.
ஆமாம்,
அது அந்த கிரண் அவர்கள் வந்து எடுத்த அந்த ஒரு ஃபுட்டேஜ் வந்து இப்போ வரைக்கும் வந்து மக்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அவர் அவர் செஞ்ச செயல்கள் அப்படின்றத தாண்டி அவர் பேசுறதுக்கே வந்து நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. செஞ்ச செயல்கள் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, போய் விவரமா கேட்டீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியுது இல்ல. அது என்னன்னா டாக்குமெண்ட்ரிஸ் எல்லாம் எடுத்திருக்கிறாங்க, அதை பார்த்தவங்களும் இருக்கிறாங்க, பார்க்காதவங்க பல பேர் இருக்கிறாங்க. உன்னிப்பா அவர் என்ன பண்ணாரு என்ன ஏதுன்னு கேட்டா அதெல்லாம் தெரியல. அவரோட தோற்றத்துக்கு அவர் பேசுனதுக்கு மெயினா வந்து அவர் ரஜினிகாந்த் அவர்களை பேசினதா இருக்கட்டும், கலைஞர் அவர்களை பத்தி பேசினது, ஜெயலலிதா அவர்களை பத்தி பேசினதுனாலயே வந்து அவருக்கு ஒரு தனி கவனம் இருக்கதான் செய்யுது. சோ அதுவுமே இப்போ வரைக்கும் மக்கள் மத்தியில பேசும் பொருளா இருக்கு, பாத்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா கூட அந்த வீடியோக்கு ஒரு வியூஸ் போகதான் செஞ்சுட்டு இருக்கு.
இப்போ ஓவராலாக பார்க்கும்போது சோ சோஷியல் மீடியா, அதாவது இன்ஸ்டாகிராம் அப்படிங்கிறது ஒரு ஃபன்னுக்கு இல்லை ஒரு ஜாலியான கண்டென்ட்டை பார்க்கறதுக்கான இடத்துல கூட அரசியல் ஏதோ ஒரு வகையில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு தான் இருக்குது ஒவ்வொருத்தரும்.
உம் ஒரு வகையில இருக்கு. காலம் கடந்து வந்து தலைவர்கள் வந்து இப்போ பார்க்கப்பட்டுட்டு இருக்காங்க சோசியல் மீடியானால. அவங்களே இல்லாத காலமும் சரி, அவங்க காலத்துல சோசியல் மீடியாவே இல்லைனாலும் இப்போ வந்து சோசியல் மீடியால அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லலாம் சார்.
உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.